தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துட்டு இருக்கிற காலம் இது. இப்போ நான் ஒரு பொது வெளியில் டொமைனில் பார்க்குறேன். மனித மூளைக்குள்ளே வந்து AI சிப் பொருத்திடலாம், அதை வச்சு சில ஆக்டிவிட்டீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், ஒரு மின் அதிர்வுன்னு சொல்கிறாங்களே, எலக்ட்ரிக் ஷோ, அந்த இது மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. இது சாத்தியமாங்கிறது பரிசோதனை அளவில் இருக்கிறதா கேள்விப்படுறோம்.
ம்.
அது சாத்தியமா? நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பாக இது ரிசர்ச்லாம் நிறைய போயிட்டுருக்கு. ஈவன் இப்போ elon muskலாம் கூட நியூரோ லிங்க்னு சொல்லி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
ஆ ஆ எஸ் எஸ் எஸ்
இது இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ் எ நியூராலஜிஸ்ட் நாங்கள் இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போது நடக்க முடியல, ஸ்பைன் இன்ஜுரிலாம் இருக்குது, ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் ஸ்பைன் போயிடுச்சு, நடக்க முடியல அப்படின்னா அந்த நியூரோ லிங்க்கை வச்சு பிரெயினையும் ஸ்பைனையும் கனெக்ட் பண்ணலாம்.
ம் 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 ஓகே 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 ஓகே
மறுபடியும் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் நிறைய போயிட்டுருக்கு. இன்ஃபேக்ட் நிறைய வரவும் செஞ்சிருச்சு.
ஓகே ஆ ஆ
இப்போ சில ரீஹேப் இதிலெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இன்னும்.
ஓகே.
பட் ஃபுல் ரீஃபைன் ஆகலை, ஃபுல்லாக அது வந்து வரல.
வரல. ம்.
அண்ட் அஃப்கோர்ஸ் பிரெயினே எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டீஸ் தான்.
எஸ் எஸ் கேள்விப்பட்டேன்.
பிரெயின் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தான். அண்ட் இன்னமும் நமக்கு வந்து பிரெயின் பற்றி ஃபுல்லாக அதோட செயல்பாடுகள் நமக்கு தெரியாது.
தெரியாது. ம். இன்னும் அறியப்படாத பகுதிகள் நிறைய இருக்கு.
என்ன ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பிரெயினுக்கு வந்து தான் எப்படி செயல்படுறோன்றது தெரியாது.
தெரியாது. ஓகே. ம்.
மூளைக்கு அது எப்படி செயல்படுதுன்னு தெரியாது. அதோ இருக்குது, அது செயல்படுது, அது தானாக செயலாகுது.
தெரியாது. ஓகே. ஃபங்க்ஷனிங் ஆகுது, ஃபங்க்ஷனிங் ஆகுது.
எப்படி அதுக்கு அது எப்படி செயல்படுதுன்றது அதுக்கு தெரியாது.
ரைட்டு. தெரியாது. ஓகே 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 ஓகே.
செயல் ஆகிட்டு இருக்கு, கான்ஷியஸாக இருக்குது, இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது.
ம் ம்.
பட் அது ஏன் பண்ணுது, எதுக்கு பண்ணுதுன்றது யாருக்கும் தெரியாது.
அப்படிங்கிற அதுக்கே தெரியாது.